வணக்கம். நம்ம ஜென் தத்துவ கதைகளை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதை. ஆனால் ஒவ்வொரு கதையும் இயல்பிலே இருங்கிறது தான் முக்கியத்துவம் கொடுத்து சொல்லியிருக்கோம். அதே போல் மிக அருமையான விளக்கங்களையும் சிந்தனைகளையும் தந்திருக்கோம். அதில் இந்த கதையை பார்ப்போம். விழித்திரு. ஜென் தத்துவத்தின் முக்கிய கோட்பாடே விழிப்பு என்பதுதான். ஒருவனது உள்மனம் விழித்து கொண்டு விட்டால் அதன் பின் நாம் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எதை செய்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. அங்கே அந்த விழிப்புணர்ச்சி தான் முக்கியமானது. விழிப்புணர்ச்சி தான் முக்கியமானது. இதுதான் விழுமின் எழுமின்கிறார் விவேகானந்தர். இந்த விழிப்புணர்ச்சியை ஞானம் என்கின்றன உலக வேதங்கள் எல்லாமே. இதையே அகச்சுடர் என்கின்றன சித்தர் மறைகள். இந்த விழிப்புணர்வை பெறவே படாத பாடுபட்டார்கள் எல்லா ஞானிகளும் மகான்களும். சிலர் நெடுங்காலம் இதற்காக முயன்றனர், சிலர் இதை எளிதில் பெற்றனர். அதிர்ச்சி மூலமும் ஒரு சொல் மூலமும் செய்கை மூலமும் இன்னும் பல வழிகளில் ஜென் குருமார் தம் சீடர்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினார்கள். போதி மரத்தடியில் புத்தருக்கு ஞானம் பிறந்தது. அதன்பின் அவரை காண வந்த கூட்டம் பெருகிக் கொண்டே இருந்தது. புத்தரின் முகத்தை கண்டவர்கள் அப்படியே செயலற்று நின்றனர். அவர் முகத்தின் சாந்தி, கண்களில் ஒளி, புன்னகையின் காந்தம் அவர்களை பிரமிக்க வைத்தது. அப்போது, சுவாமி, தாங்கள் யார்? பூமியில் இப்படி ஒரு அழகா? ஆகா, கடவுளின் அவதாரமா தாங்கள் என்றான் ஒரு மூதாட்டி. இல்லையம்மா, நான் கடவுள் அல்ல என்றார் புத்தர் புன்னகையுடன். ஆகா, தேவர்களால் அனுப்பப்பட்டவரா நீங்கள் என்று கேட்டார் ஒருவர். இல்லை, நான் தேவதூதன் அல்ல என்றார் புத்தர். அப்படியானால் நீங்கள் பெரிய ஞானியாக இருக்க வேண்டும் என்றார் அதே நபர். இல்லை, நான் மகானும் அல்ல, அற்புத செயல்களில் எனக்கு நாட்டமும் இல்லை என்றார் புத்தர். அப்படியானால் தாங்கள் யார் சுவாமி என்றார் அதே நபர் மீண்டும். நானா? நான் யார்? அந்த கேள்வியின் விடைதான் நான். நான் வெறும் விழிப்பு, விழிப்புணர்ச்சி மட்டுமே. விழிப்பை தவிர வேறு இல்லை. விழிப்பு அவ்வளவுதான் என்றார் புத்தர். புத்தரின் சீடனான சுபூதி திடீரென ஒரு சமயம் விழிப்புணர்வு பெற்றார். வெறுமையின் பெருமை அவருக்கு துல்லியமாக தெரிந்தது. யாக்கை நிலையாமை, எதிலும் நிறைவின்மை, எதிலும் தான் என்பதே இல்லை என்பது போன்ற உண்மைகளை உணர்ந்தார். அவரது மனம் மனமற்று போன நிலையில் பேரானந்தத்தில் மூழ்கியது. மரத்தடியில் ஏகாந்தமாய் அவர் ஆனந்தத்தில் திளைத்தார். அப்போது திடீரென்று அவரை சுற்றி மலர் மாரி பொழிந்தது. வெறுமை ஒன்றுமில்லாமை பற்றி ஆழமான கருத்துக்களை எவ்வளவு அழகாக உபதேசிக்கிறீர்கள் என்று தேவதைகள் மெல்ல பேசின. வெறுமை ஒன்றுமில்லாமை பற்றி ஆழமான கருத்துக்களை எவ்வளவு அழகாக உபதேசிக்கிறீர்கள் என்று தேவதைகள் மெல்ல பேசின. நாம் வெறுமை பற்றி ஒன்றும் பேசவில்லையே என்றார் சுபூதி. உண்மை, நீங்களும் அதை பற்றி பேசவில்லை, நாங்களும் அதை பற்றி கேட்கவில்லை. இதுதான் உண்மையான வெறுமை என்றனர் தேவர்கள். மலர் மழையோ தொடர்ந்து பெய்தது.
வெறுமையை உணரும் முன்பு அது பற்றி எவரும் கற்பனை கூட செய்ய முடியாது. அது பற்றி உணர்ந்த பிறகோ அதை பற்றி பேசவும் முடியாது. அதை பற்றி பேசுவதற்கு சொற்களும் கிடையாது. அதான் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு சொல்லுவாங்க. அதுதான் அது. ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 வாண்டு போன மாதர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. அதுதான் அந்த, அதாவது அப்படியே கலந்துடுறது, இயற்கையோடு இறைவனோடு கலந்தது. கலந்த பின் அதை சொல்லவும் முடியாது. அதை வந்து இருக்கிற மாதிரியே அவங்க இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் அவங்க அந்த விழிப்பு நிலையில் இருப்பாங்க. நமக்கு வந்து அவங்க ஒரு சாதாரண மனிதரை போல் தெரிவாங்க. இதுதான் இந்த கதையோடைய மிக முக்கியமான சிந்தனை. நாளை வேறொரு கதையில் சந்திப்போம்.